ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம Green Mobile Service Tamil YouTube சேனலில் புதுசாக என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி மார்க்கெட்டில் புதுசாக ஒரு டூல்ஸ் ஒன்று வந்திருக்கு. மார்க்கெட்டில் புதுசாக வந்த டூல்ஸ் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படி என்ன டூல்ஸ் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் எல்லாரும் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒரு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணணும். பிஸ்னஸ் பண்ணுறதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓசியை ஒர்க் பண்ணணும்னு நினைப்பீங்க. பட் அவங்க கடை வந்து ரொம்ப சைஸ் சின்னதாக இருக்கும். அவங்க கடையில் வந்து வச்சு ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மிஷின் லேட்டஸ்ட் டூல்ஸ் வச்சு ஈஸியாக ஒர்க் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ளோயர் வாங்கணும், பட் இருக்கிற எக்ஸ்பென்சிவான ப்ளோயர் வந்து என்னால் வாங்க முடியாது, எனக்கு சின்னதாக இருந்தாலும் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டில் ப்ளோயர் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டூல்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ இப்போ மார்க்கெட்டில் புதுசாக எந்த மாதிரியான டூல்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டூல்ஸில் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இது எங்கே கிடைக்கும், இது இதோட ப்ராசஸ் எப்படி, அதாவது இதோடைய இந்த டூல்ஸ் எப்படியெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுது, இந்த டூல்ஸை வந்து நம்ம எப்படி இதை யூஸ் பண்ண முடியும், எந்த மெத்தடில் இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னு நமக்கு பெஸ்ட்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளீட்டாக இது ஒரு வீடியோவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வந்து இந்த டூல்ஸ் பாக்ஸ் வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். மேலே உள்ள கவரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த டூல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நிறைய பேருக்கு பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி டூல்ஸ் தான். ஏன்னா ஓசியை ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாரும் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, பெரிய லெவலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கனால பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு இந்த டூல்ஸ் வந்து சப்போர்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதுல அவங்களுக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் ஆகும். ஏன் அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே டூல்ஸை நம்பி நம்ம ஒர்க் பண்ண முடியாது. பெரிய லெவலில் ஓசியை ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அடிஷ்னல் இன்னொரு மிஷின் வச்சுக்கலாம் இல்லையா? அடிஷ்னல் இன்னொரு மிஷின் வச்சுக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா பெரிய மிஷினில் ஏதாவது ஃபால்ட் ஆயிருச்சு, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருச்சு, அப்போதைக்கு எமர்ஜென்சி ஒர்க்கு பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டூல்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எனக்கு வந்து ஓசியை ஒர்க் பண்ணணும். என் கடையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகலாம் ஒர்க்கு வர்றதில்லை. வாரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 காம்போ 5 காம்போ இந்த மாதிரி நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வேணும். என்னோட கடைக்கு மட்டும் பண்ணால் போதும், நான் வந்து வெளியிலலாம் ஹோல்சேல் வாங்கி பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை. என் கடைக்கு வர மொபைலில் நான் பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணிக்கணும். ரெண்டாவது என் கடைக்கு வர மொபைல் மட்டும் ஓசியை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த டூல்ஸு இதை வாங்கி நீங்கள் வந்து இந்த ஓசியை மிஷினை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஓசியை மிஷின் மாடலு, இதோட ப்ரைஸு, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே கம்ப்ளீட் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக வீடியோவாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ப்ளோயர். இது பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற இது ஒரு ப்ளோயர். இது ப்ளோயரா அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். இதில் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ப்ளோயர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. குயிக் 861DW பார்த்துருப்பீங்க, இல்லை 2080 ப்ளஸ் பார்த்துருப்பீங்க, இல்லை குயிக்கில் இல்லை வந்து நிறைய பிராண்ட் இருக்குது. RF4ல இந்த சுகனில் இந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. பட் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளோயர் வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த ப்ளோயர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஹேண்டில் மட்டும்தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ஹேண்டில் மட்டும்தான் இருக்குது. டைரெக்டாக இது ஏசி கரண்ட்டில் ப்ளக் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹீட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஏர் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரெண்டு கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளோயரில் பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான நாசல் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் உண்டான நாசல் கொடுத்துருக்காங்க, தெரியுங்களா? இந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் உண்டான நாசல் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளோயரை வைக்கிறதுக்கு ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா இதோட நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு 2 ஸ்க்ரூ இந்த பேக்கிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளோயர் பார்த்தீங்க அப்படின்னு நிறைய பேர் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க. இது ப்ளோயரா அப்படிங்கிறது உங்களுக்கே டவுட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளோயர். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன டூல்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அப்படியே நகர்த்தி வச்சிருவோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு நம்மக்கிட்ட ஒரு SMD, அதாவது SMD OC மிஷின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? SMD அப்படின்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஒரு ஓசிஎம் மிஷின். இது பார்த்தீங்கன்னா 3 in 1 3 in 1 அப்படின்னு சொன்னால் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா டச் செப்பரேட்டர் தனியாக வாங்கணும், ஓசியை பண்ணணும் அப்படின்னாவே டச் செப்பரேட்டர் தனியாக வாங்கணும், புரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷின் உங்களுக்கு ஃபுல்லாகவே வியூ தெரியும். இது பார்த்தீங்கன்னா 3 in 1 அப்படின்னு சொல்லுவோம். 3 in 1 OCM machine சொல்லுவோம். இந்த மிஷினோட சைஸே பார்த்தீங்கன்னா குயிக் 861DW அப்படின்ற ஒரு SMD blower இருக்குங்களா, அந்த சைஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த டோட்டல் செப்பரேட்டர் இவ்வளோ தான். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து டச் செப்பரேட்டர், டச் கிளாஸை வந்து நீங்கள் இதை வச்சு ரிமூவ் பண்ணி எடுத்துக்க முடியும். டச்சு ரிமூவ் பண்ணி கிளாஸ் தனியாக, காம்போ டிஸ்பிளே தனியாக உங்களுக்கு தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்துக்க முடியும். இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லப்பர் கொடுத்துருக்காங்க. இந்த லப்பரும் பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் குவாலிட்டியான லப்பர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் எலிமினேட் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு எலிமெண்ட் ஒயர் வரும். நல்லா ஃபிக்ஸ், நல்லா கிரிப்பாக நிற்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா டச் செப்பரேட்டு தனியாக வாங்கியிருப்பீங்க. தனியாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நம்ம ஒயர் வச்சு கட் பண்ணும்போது என்ன ஆகும், லைட்டாக ஸ்லிப் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்லிப் ஆகாது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா பஞ்சிங் மிஷின் கொடுத்துருக்காங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சிங் மிஷின் கொடுத்துருக்காங்க. இந்த பஞ்சிங் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இதில் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் ஒயர் ஒன்று கொடுத்துருக்காங்க, தெரியுங்களா? பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. பவர் கொடுத்துட்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மொபைலில் என் கடைக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மொபைல் வந்துருக்கு. அதை மட்டும் நான் வேலை செஞ்சேன் அப்படின்னா போதும். நான் வெளியில் கொடுத்து வேலை செய்யணுங்கிறதே கிடையாது. என் கடையில் வருது அப்படிங்கிறப்ப இந்த மொபைல் வச்சு இதில் வச்சு டச் செப்பரேட் அலை தனித்தனி பிரித்து எடுத்து ஓசி வச்சு கிளாஸ் வச்சுட்டு நான் இதில் வச்சு நான் பஞ்சிங் பண்ணிக்க முடியும். இதிலே பஞ்சிங் மட்டும்தான் பண்ண முடியும். அப்போ பபுள் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு இல்லையா? ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த மிஷின் எல்லாமே பார்த்தீங்கன்னா டச் செப்பரேட்டர் தனியாக பார்த்துருப்பீங்க, பபுள் ரிமூவர் தனியாக பார்த்துருப்பீங்க, பஞ்சிங் மிஷின் தனியாக பார்த்துருப்பீங்க. இது டோட்டல் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 50 to 60 ரூபா அந்த ரேஞ்சில் செலவாகும். இது அவ்வளோலாம் வராது. அதில் காவாசி தான் இது செலவு. இதோட ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60-70,000 ரூபா வருது செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து இது காவாசி தான் ப்ரைஸ் இருக்கும். ப்ரைஸ் எவ்வளோ என்ன ஏதுங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இதோட இது பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் பபுள் ரிமூவர் இதில் வச்சுட்டு மொபைல் வந்து பஞ்சிங் பண்ணிக்கலாம். அதாவது டச்சு கிளாஸ் ஓசியை வச்சு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதிலே மோல்டு வச்சு நீங்கள் பஞ்சிங் பண்ணிங்க. பஞ்சிங் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதுலேயே சைடில் பார்த்தீங்கன்னா பபுள் ரிமூவர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? இதுலேயே சைட்லேயே பார்த்தீங்கன்னா பபுள் ரிமூவர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆப்ஷன்ஸ் நீங்கள் ஏர் டெம்பரேச்சர் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். இது லேட்டஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க. இது சின்ன இடமா இருந்தால் போதும். உங்கள் கடையில் வந்து ரொம்ப பெரிய கடை, ரொம்ப சின்ன கடையாக தான் இருக்குது, பெரிய கடையாக இருக்குது, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி இடம் வசதி நிறைய தாராளமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் பெரிய மிஷினுக்கு நீங்கள் எய்ம் பண்ணலாம். பட் பெரிய மிஷின் இருந்தாலுமே சில சமயத்தில் அதுவும் ஃபால்ட் ஆகும் இல்லையா? அது ஃபால்ட் ஆகிறப்ப இந்த மிஷின் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்க சப்போர்ட்டிவாக இருக்கும். சப்போஸ் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன கடையாக இருக்குது, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடையை சைஸேஜ் வந்து சின்னதாக தான் இருக்குது, ஒரு 2 பேர் தான் உள்ளே நிற்க முடியும். அந்த இடத்துல வந்து நான் சர்வீஸ் மட்டும்தான் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். பட் என்கிட்ட ஓசி மிஷின் இல்லை, நான் வெளியில் வேறு கடையில் கொடுத்து பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மிஷினை வாங்கி பக்கத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் தாராளமாக உங்கள் ஒர்க்கை வந்து பெஸ்ட்டாக பண்ணலாம். நீங்கள் அடுத்தவங்ககிட்ட கொடுத்து பண்ணுறதோட உங்கள் ஒர்க்கை நீங்களே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மன திருப்தியாக வந்துடும். அவங்களுக்கு 1000 500 கொடுக்கறத விட அந்த லாபத்தையும் நீங்களே சம்பாதிங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் உழைச்சி மற்றவங்களுக்கு கொடுக்குறத விட நீங்கள் பெஸ்ட்டாக சம்பாதிங்க, நீங்கள் பெஸ்ட்டாக வேலை பார்க்குறீங்க, உங்களோட வேலை உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அப்படிங்கிறனால தாராளமாக இதை வாங்கி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். ஓகே, இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு நம்ம இந்த ப்ளோயர் பார்த்துருக்கோம். இந்த ப்ளோயர் பார்த்தோம் இல்லையா, இது எப்படி ஒர்க் பண்ணுது, இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணணும் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளோயர் வந்து எடுத்துகிட்டு நம்ம சர்வீஸ் டேபிளில் வந்துட்டோம். சர்வீஸ் டேபிள் வந்ததுக்கப்புறம் இந்த ப்ளோயரில் பார்த்தீங்கன்னா நாசில் மட்டும் அட்டாச் பண்ணிக்குவோம். இந்த நாசில் பார்த்தீங்க அப்படின்னா 3 டைப்பான நாசில் வந்திருக்கு. Small size, medium size, long size, இந்த மாதிரி 3 டைப்பான நாசல் கொடுத்துருக்காங்க. இந்த நாசல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் எந்த சைஸ் வேணுமோ அதை அட்டாச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது கேபிள் வந்து பவர் கேபிள் வந்து நம்ம ஃப்ளக்கில் கனெக்ட் பண்ண உடனே இது ஆன் ஆகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு பவர் சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பவர் சுவிட்சை நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் இதில் ஒர்க் ஆகும். இல்லை அப்படின்னு நம்ம ஒர்க்கு முடிச்சோன்னே இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு இதில் கண்ட்ரோல் இருக்குது. ஹீட் டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சுக்கலாம். ஹீட் டெம்பரேச்சர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதில் நம்பர் கொடுத்துருக்காங்க 1 2 3 4 5 6 7 அப்படின்னு 8 வரைக்கும் இதில் நம்பர் கொடுத்துருக்காங்க ஹீட் டெம்பரேச்சருக்கு. அதே மாதிரி ஏர் டெம்பரேச்சர்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8ன்னு நம்பர் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் ஏர் டெம்பரேச்சர்னு இந்த இடத்துல எழுதியிருக்காங்க. இதில் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல ஏர் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான பட்டன் நேரம் இங்கே ஏர்னு எழுதியிருக்காங்க. ஹீட் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பட்டன் நேரம் இங்கே ஹீட்டுன்னு எழுதியிருக்காங்க. இது புதுசாக வாங்குறவங்களுக்கு நம்மள யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவான ப்ளோயர் வாங்குறதுக்கு உண்டான அமௌண்ட் என்கிட்ட இல்லை, எனக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் வேணும் அப்படின்னா தாராளமாக இது வாங்கிக்கலாம். ஏர் அதாவது ப்ளோயர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் வரும். ரெண்டு டைப் ப்ளோயர் வரும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சைக்ளான் டைப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஷூட்டர் டைப்பு. சைக்ளான் டைப்புக்கு ஷூட்டர் டைப்புக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் நான் சொல்கிறேன். சைக்ளானுக்கும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஷூட்டர் டைப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது எதை வச்சு நம்ம இதை கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிற பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளோயரில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஹீட்டு ஏர் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வரும். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஹீட்டு ஏர் இதில் டைரெக்டாக வரும், உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளம்மண்ட் உள்ளே இருக்குது. ஃப்ளம்மண்ட்லேருந்து டைரெக்டாக ஹீட் டெம்பரேச்சர் ஹீட்டும் ஏரும் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இதில் வரனால நம்ம இது வந்து ஷூட்டர் டைப் அப்படின்னு சொல்கிறோம். இதே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சைக்ளான் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, இன்னொரு ப்ளோயரில் காட்டுறோம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா சைக்ளான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். இந்த மாதிரி டைப்பில் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து சைக்ளான் டைப்பு. இந்த மாடல், இந்த ப்ளோயருடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா குயிக் 2008D+ அப்படிங்கிற மாடல். இந்த ப்ளோயரில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் நமக்கு இதில் டைரெக்டாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ளோ வந்து டைரெக்டாக வரும். இந்த மாதிரி ப்ளோயரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொட்டேட்டிங் டைப்பில் ஏர் ஃப்ளோ ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா குயிக் 861DW அப்படிங்கிற மாடல். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சைக்ளான் டைப் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இந்த எலிமெண்ட் இருக்குது, இந்த ஃப்ளமெண்ட் இருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ளமெண்ட் இருக்குது. இந்த ஃப்ளமெண்ட்லேருந்து டைரெக்டாக நமக்கு ஏர் டெம்பரேச்சர் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த சைடில் வச்சு காட்டுறோம் பாருங்கள். இந்த ஃப்ளமெண்ட்லேருந்து டைரெக்டாக உங்களுக்கு ஏர் ஃப்ளோ வரும். சேம் இது ரெண்டுமே பார்க்குறதுக்கு சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏர் ஃப்ளோ பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நமக்கு ஒரே மாதிரி தான் இதில் வரும். இது ரெண்டுலேயுமே வந்து ஒரே மாதிரி வரும். அதான் சைக்ளான் டைப்புக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு டைம் நம்ம இதை செக் பண்ணிடலாம். இதில் வந்து நாசல் இன்சர்ட் பண்ணிடலாம். நாசல் இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை வந்து டைட் வச்சுக்குவோம்.
இப்போ ப்ளோயரில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு டைப் வரும். அது எந்தெந்த டைப் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் இல்லையா. ரெண்டு டைப்பில் சைக்ளான் டைப்னா என்ன, ஷூட்டர் டைப்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு இல்லையா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி நம்ம ஆன் பண்ணோம், இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது செக் பண்ணணும் இல்லையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம பவர் சுவிட்ச் இருக்குது. பவர் சுவிட்ச் வந்து ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணோம் அப்படின்னு நமக்கு ப்ளோயர் வந்து ஆன் ஆயிடுச்சு. இந்த ப்ளோயர் பார்த்திங்கன்னா லோ டெம்பரேச்சர்லேயே நமக்கு ஒர்க் ஆகும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கடையில் power cut shut down. So power shut டவுனுங்கிறனால மற்ற ப்ளோயர் எதுவுமே நான் யூஸ் பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா லோ வால்யூம் இதுலேயே பார்த்திங்கன்னா நான் இது யூஸ் பண்ண முடியும். இப்போ இதோட ஹீட் டெம்பரேச்சர் பார்த்தீங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஹீட் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நான் இப்போ இதில் 5 வச்சுருக்கிறேன். ஏர் டெம்பரேச்சர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் 0ல் இருக்குது, அது 1ல் இருக்குது. 1லேருந்து நான் இது ஏர் டெம்பரேச்சர் 5ல் வச்சுருக்கேன். 5ல் வச்சுட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹீட் ஏர் ஃப்ளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மீடியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ளோ வருது. ஏர் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா உனக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிறேன். அதிகமாக வச்சேன் அப்படின்னு நல்லா ஹீட் ஆகுது, நல்லா ஹீட் ஆகுது என்னால் தெரியுது. இப்போ வந்து இந்த ப்ளோயரை வந்து மூலியமாக நம்ம வந்து நம்மளுடைய சிபி வந்து ரிமூவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது செக் பண்ணிக்கலாம். நல்லாவே ஹீட் ஆகுது. இப்போ இந்த சிபி வந்து நம்ம ரிமூவ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தலாம். இப்போ ஏன்னா சின்ன சின்ன கடைக்காரங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல எக்ஸ்பென்சிவான டூல்ஸ் இதெல்லாம் வாங்க முடியாது. இப்போ நார்மலாக ஒரு நல்ல ப்ளோயர் வாங்கணும் அப்படின்னா கூட குறைஞ்சது ஒரு 6000 ரூபாய் போட்டால் அப்படின்னா தான் நல்ல ப்ளோயராக வரும். 6000 ரூபாய், 6500 ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். என்கிட்ட இப்போதைக்கு அவ்வளோ பணம் இல்லை. நான் வீட்டில் வச்சு தான் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வீட்டில் வச்சு வரக்கூடிய சின்ன சின்ன மொபைல், சின்ன சின்ன ஃபால்ட் இதெல்லாம் வச்சு நான் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளோயர் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்சால் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ப்ளோயர் வாங்கி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ இதை வந்து நம்ம அதிகமாக வச்சு நம்ம இதை ஹீட் பண்ணி செக் பண்ணி பார்த்துருவோம். இது டைமிங்கும் சேம் அதே மாதிரி தான். மற்ற நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ப்ளோயர் மாதிரி தான் இது டைமிங்கும் வந்து சேம் அதே மாதிரி தான் எடுத்துக்குது. ஏன்னா ஹீட் ஆகுறதும் சரி, ஏன்னா ஹீட்டு பத்தலை அப்படின்னு நம்ம இன்னும் வந்து ஹீட் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏர் டெம்பரேச்சர் வேணும்னாலும் நம்ம இன்னும் இதை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா பர்ஃபெக்டாக இது ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இப்போ ஐசி எவ்வளோ நேரத்தில் நம்ம ரிமூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நமக்கு ஐசி பர்ஃபெக்டாக டேமேஜ் இல்லாமல் கரெக்டாக வருதா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம இதை செக் பண்ணணும் இல்லையா. ஏன்னா ஐசி சிபியூ சின்ன சின்ன ஐசியை மட்டும்தான் இது ஒர்க் பண்ண முடியும். பெரிய ஐசி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியுதுல. நம்ம பெரிய ஐசியே இதில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மற்ற சின்ன சின்ன ஐசியெல்லாம் நம்ம ஈஸியாக இதில் ஒர்க்கு பண்ண முடியும் இல்லையா. ஸோ நம்ம இதை வாங்கி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா இது நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா யூபிஎஸ் பேட்டரியில் தான் இப்போ ஒர்க் ஆகிட்டுருக்கு. அதனால் கூட நமக்கு டைமிங் கொஞ்சம் அதிகமாக எடுக்க வாய்ப்பு இருக்கும். பட் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா இதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குது. ஏன்னா யூபிஎஸ் பேட்டரியில் இருந்துச்சு அப்படின்னாலும் இன்றைக்கி கரண்ட் இல்லை, சட் டவுனுன்னு அப்படின்னாலுமே நான் இதை வச்சு என்னோடய ஒர்க்கை வந்து இன்றைக்கி முடிச்சிக்க முடியும். இன்றைக்கி டார்கெட் இன்றைக்கி வந்து ஒரு கடைக்காரர் கொடுத்துருப்பாங்க, எனக்கு இந்த மொபைல் அர்ஜென்ட் இன்றைக்கி வேணும் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஐசி மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஐசி வந்து அழகாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு, தெரியுதுங்களா? இப்போ ஐசியும் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் பர்ஃபெக்டாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஏர் ரிலீஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
ஐசி ரிமூவ் பண்ணி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பவர் ஆஃப் பண்ணிவிட்டு டைரெக்டாக இதை வச்சிடலாம். பவர் ஆஃப் பண்ணிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாலும் ஓகே தான், ப்ராப்ளம் இல்லை, எந்த இதுவும் வராது. ஏன்னா இதில் ஏர் கம்பர்சனும் தனியாக எக்ஸ்ட்ரா கிடையாது. இது சின்னதாக இருக்குது. டைரெக்ட் மோட்டர்லேருந்து உங்களுக்கு டைரெக்டாக அப்படியே வோல்ட் இது ஏர் வரனால உங்களுக்கு ஈஸியாக ஏர்லாம் ரிலீஸ் ஆயிரும். ஓகேங்களா? ஏன்னா மற்ற ப்ளோயராக இருந்துச்சு அப்படின்னா அதில் ஏர் கம்பர்சன் தனி சின்னதாக மோட்டர் கொடுத்துருப்பாங்க. ப்ளோயர் SMD வந்து ரன் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, அதுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. Board plus air compressor motor fan எல்லாமே ஒரே இதில் வந்துடுது. ஈஸியாக வந்து உங்களுக்கு குயிக்காக வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஐசியை ரிமூவ் பண்ணணும். ஐசியை ரிமூவ் பண்ண டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே ரிமூவ் ஆயிடுச்சு. ஐசிலையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகலை. இந்த ப்ளோயர் வச்சு நம்ம CPU மட்டும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. சின்ன சின்ன ஐசி, அதாவது சார்ஜிங் ஐசி ஆகட்டும், நெட்வொர்க் ஐசி ஆகட்டும், பவர் ஐசி ஆகட்டும், எந்த ஐசியாக இருந்தாலுமே இதை வச்சு நம்ம இந்த ப்ளோயர் வச்சு நம்ம பெஸ்ட்டாக வந்து இதை ஒர்க் பண்ணிக்க முடியும். ஐசியை ரீபால் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா நல்லா கிரிப்பாக நல்லா பெருசாக இதில் வச்சு பிடிக்கிற மாதிரி நல்லா கிரிப்பாக கொடுத்துருக்காங்க. நல்லா வாட்டமாகவும் இருக்குது. இது வந்து ஸ்டாண்டில் வச்சு அழகாக வச்சுக்கலாம். இதுக்கு ஸ்டாண்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அழகாக செவுத்துலேயே கூட மாட்டி இது பண்ணி வச்சுக்கிற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ப்ளோயர் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஓகே. பட் பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா அப்படின்னு பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வருது, இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பட் யாரும் ஹிந்தியில் பேச மாட்டாங்க இந்த டைமு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த ஒவ்வொரு லிங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் பேசுகிறாங்க, எனக்கு புரியலை. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே எனக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுங்க, எனக்கு எங்கே வாங்கலாம்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அமௌண்ட் வாங்கிட்டு ஏமாற்றிடுவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட மெசேஜ் பண்ணி என் மூலியமாக நிறைய பேர் டூல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தீங்க. பட் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்லேயே பேசலாம். உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருந்தாலுமே இன்றைக்கி ஆர்டர் போட்டால் அடுத்த நாள் 100% உங்களுக்கு டெலிவரி வந்துடும், டெலிவரி ஆயிரும். கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்க அப்படின்னா மொபைலுக்குன்னு டூல்ஸ் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு. அவர் டூல்ஸ் கடையில் பார்த்தீங்கன்னா மைக்ரோஸ்கோப் ஆகட்டும், SMD blower ஆகட்டும், DC power supply ஆகட்டும், இல்லை IPL liquid ஆகட்டும், Soldering Iron ஆகட்டும், எல்லா டூல்ஸுமே இருக்குது. இல்லை என்கிட்ட பார்த்தீங்க இப்போ இந்த மாடல் தான் இருக்குது. நம்ம ஒரு சில ஷாப்பில் நானே கேட்டிருக்கேன், எனக்கு இந்த மாடல் இந்த பிராண்டு தான் வேணும்னு கேட்பேன். பட் சேம் மாடல் வச்சுருப்பாங்க, பிராண்டு வந்து வேறு பிராண்டில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. இவரோட ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பிராண்டடு தான் இருக்குது. அதாவது மெக்கானிக் பிராண்டட் இருக்குது, RF4 branded இருக்குது, கொராடு அதாவது குயிக் அப்படிங்கிற கம்பெனி இது இருக்குது, சுகன்கிற கம்பெனி இருக்குது, சன்ஷைன் கம்பெனி இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டடாகவே எல்லாமே வச்சுருக்காரு. எதுவுமே லோக்கல் கம்பெனி ஐட்டம் எதுவுமே கிடையாது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இது மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறனால இது டெமோ காட்டணும் அப்படிங்கிறக்கோசம் இந்த டூல்ஸ் வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் வேணும் இல்லையா, அதுக்காக இதை வந்து பை பண்ணி நான் வாங்கியிருக்கேன். பட் இதோட பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ செக் பண்ணி பார்த்தா லைவாகவே நீங்களும் பார்த்தீங்க பெஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு தேவையாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதுதான். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட OCM machine அதோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் லைவாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே ஒட்டுக்கா வச்சு ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னா ரிவ்யூ பார்த்தாச்சு, பட் இருந்தாலும் அதோட பர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொரு டூல்ஸுலையும் செக் பண்ணோம் அப்படின்னா பட் டைமிங் ரொம்ப இழுத்துரும். பட் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னு இந்த ப்ளோயர் பற்றி பார்த்தோம். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். அந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா OCM மிஷினுடைய வீடியோவும் நம்ம பார்ப்போம், அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறது. தேவையுள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.